என் தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டாலே முழுமையாக உடனே கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் உன்னை ஏமாற்றக்கூடிய கூட்டம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே உன் வாழ்க்கையில் பல ஏமாற்றங்கள், துரோகங்கள், கஷ்டங்கள், வலிகள் நீ நம்பியவரால் அதிகமாகவே ஏற்பட்டுவிட்டது. ஆனால் இனிமேலாவது உனக்கு நான் துணை இருக்கிறேன் என்று நீ முழுமையாக நம்பினால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை இந்த ஆபத்தில் இருந்து காப்பாற்ற இந்த பதிவானது உனக்கு உதவிகரமாக இருக்க போகிறது. சில முக்கியமான விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை நோக்கி ஓடோடி வந்திருக்கிறேன். இந்த பதிவினை கண்களை மூடி கவனமாக கேள். இந்த ஏமாற்றக்கூடிய கூட்டம் உன்னை அன்பாக பார்த்து கொள்வதற்காக வரவில்லை. அவர்களுடைய சுயநலத்திற்காகவும் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு சில விஷயத்தை கச்சிதமாக காரியங்களை முடிப்பதற்காகவும் அந்த சுயநல கூட்டம் வர இருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளை இப்பொழுது மனதளவில் சில ஏமாற்றத்தை சந்தித்து யாராவது ஆறுதல் கொடுக்க மாட்டார்களா, அன்பு கொடுக்க மாட்டார்களா, என்னை சாப்பிட்டியா என்று கேட்க ஒரு சில நபர் கூட உண்மையாக உறவு இல்லையே என்று என் தங்க பிள்ளை இப்பொழுது வருத்தத்தில் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வருத்தமானது தினமும் அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, எப்பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாயின் வார்த்தையை கேட்க விட்டாயோ அந்த கேட்கக்கூடிய நேரத்திலே என்னுடைய தங்கப்பிள்ளைக்கு என்னென்ன நடக்கிறது, எந்த விஷயங்களெல்லாம் புரிய வைக்க வேண்டும், எந்த விஷயமெல்லாம் தெரிய வைக்க வேண்டும் என்று என்னுடைய தங்க பிள்ளைக்கு அனைத்தையும் சில நிமிடங்களிலே புரிய வைக்கிறேன். ஆனால் இந்த ஏமாற்றக்கூடிய கூட்டம் உன்னை நோக்கி வருவதற்கு காரணம் முழுமையாக நீ தனிமையில் இருக்கிறாய் அப்படி என்று நினைத்து எதை வேண்டுமென்றாலும் சாதித்து கொள்ளலாம் என்று அந்த கூட்டம் சில சூழ்ச்சிகள் செய்ய போகிறது. அது என்ன சூழ்ச்சிகள், என்ன வகையில் தேடி வருகிறார்கள் என்று இன்னும் நீ மேலும் இந்த பதிவினை கேள், நிச்சயமாக சொல்லுகிறேன். ஒவ்வொரு நேரங்களிலும் என் தங்க பிள்ளை நம்பிதான் ஏமாந்திருக்கிறது. இந்த நல்ல உள்ளத்தை ஒரு சில கயவர்கள் கூட்டம், கள்வர்கள் கூட்டம் பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய தேவையை அனைத்து விஷயத்தையும் என் தங்க பிள்ளையிடம் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நேரமும் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கிறேன், மங்களத்தை கொடுக்கிறேன், கடைசி வரை உன்னுடன் தான் இருப்பேன் என்று பல பொய்யான வாக்குகளை கொடுத்து என் தங்க பிள்ளையை துரோகமாக மாற்றி இன்று உண்ணாமல் உறங்காமல் என் தங்கப்பிள்ளை இரவு முழுவதும் அழுது கொண்டிருக்கிறது. என்ன என் தங்க பிள்ளையே, நீ நினைக்கக்கூடிய விஷயத்தை நான் எப்படி சொல்லுகிறேன் என்று பார்க்கிறாயா? உன் இல்லத்தில் இந்த தாய், உன் உள்ளத்திலும் இந்த தாய் வசித்து கொண்டு வருகிறேன் அல்லவா? அதனால்தான் இப்படி இந்த தாய் உனக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். எதை விதைத்தாலும் அதைதான் அறுவடை செய்ய வேண்டும். கள்வர்கள் கயவர்கள் உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் இது கூட அந்த சில விஷயங்கள் பொறுமையாக இருந்து புரிய வைத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய தங்க பிள்ளை இவர்களே உண்மையான அன்பு என்று அப்பட்டமாக நம்பிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தாய் வரம் தரும் வாராகி தாய் ஒவ்வொரு நேரமும் என் தங்கப்பிள்ளை எப்படி புரிய போகிறது, உடனே புரிய வைத்தால் என் தங்கப்பிள்ளை தவறான முடிவுகளை எடுத்துவிட வேண்டும் என்பதனால்தான் அந்த சூழ்ச்சி செய்யக்கூடிய மனிதர்களை கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைத்து விலக்கி வைத்தேன். ஆனால் இப்பொழுது என் தங்க பிள்ளை அவர்களுடைய அனைத்து விஷயத்தையும் புரிந்து கொண்டு இப்பொழுது பேசாமல் அவர்களும் இருக்கிறார்கள். என் தங்க பிள்ளை ஏமாற்றியவர்களிடம் எப்படி போய் பேசுவது என்று குற்ற உணர்வில் என் தங்க பிள்ளை புலம்பிக் கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ அழாதே, தைரியமாக இரு. ஒரு சில நபர், அதுவும் இந்த கயவர்கள் கூட்டம், உனக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் உன் உறவிடம் சேர்த்து வைக்கிறேன் என்று பல பொய்களை சொல்லிக்கொண்டு அங்கு செல்லலாம், இந்த கோவிலுக்கு செல்லலாம், இந்த இடத்திற்கு செல்லலாம், செய்வினைகளை செய்யலாம், சூழ்ச்சிகளை செய்யலாம் என்று பல விதமான பொய்களை சொல்லி அவர்களுடைய தேவைக்காக உன்னை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ எந்த செய்வினைக்கும் சூழ்ச்சிக்கும் தவறான வழிக்கும் நீ போகக்கூடாது. நான் தைரியமாக இருக்க வேண்டும் என்று உனக்கு பலமுறை சொல்லியிருக்கிறேன். சில செய்வினைக்கோ சூழ்ச்சிக்கோ பேராசைப்பட்டு நீ கடுகளவு அசைந்து விட்டாலும் இந்த தாயின் உதவி உனக்கு கிடைக்காது என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். நான் தான் உன்னை காவல் காத்து கொண்டிருக்கிறேன். இரவு முழுவதும் கண் விழித்து உனக்கு எந்த எறும்பு கூட கடிக்காத அளவிற்கு இந்த தாய் வரந்தரும் வாராகி தாய் உன்னை பார்த்து அனைத்து விஷயத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு கெட்ட மனிதர்கள், கெட்ட உறவுகள் வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உதவி செய்ய மாட்டேன் என்பதை மறந்து விடாதே. ஒரு கெட்ட விஷயம் வருகிறது, ஒரு கெட்ட நபர் உன்னை தேடி வருகிறார், உனக்கு கெடுதல் நடக்கப் போகிறது என்றால் இதோ இந்த பதிவின் மூலமாக உனக்கு அனைத்தையும் புரிய வைப்பேன், தெரிய வைப்பேன். ஆனால் சில உறவுகள் உனக்கு அடிமையாக வேண்டும், சில உறவுகள் உன் பேச்சை கேட்க வேண்டும் என்று இந்த தாயிடம் கேட்கக்கூடாது. ஏன் தெரியுமா? கெட்ட மனிதர்கள் உன்னிடம் தேவைக்காக மட்டுமே பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்றுதான் நானே பிரித்து வைத்தேன். ஆனால் அவர்களே வாழ்க்கையில் வேண்டும் என்று அடம் பிடிக்காதே. சில விஷயம் உன்னிடம் இல்லாவிட்டாலே நீ சந்தோஷமாக வாழலாம். உனக்கு எந்த விஷயங்கள் நன்மை தரும், எந்த விஷயம் கெட்டை தரும், அனைத்து விஷயத்தையும் உனக்கு நான் புரிய வைப்பேன். கெடுதல் செய்யக்கூடிய விஷயத்தை உன் வாழ்க்கையில் வைத்து கொண்டு நல்லது நடக்க வேண்டும், நன்மை அனைத்தும் வெற்றிகரமாக மாற வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு நேரங்களிலும் மற்றவை உனக்கு சில விஷயங்கள் நன்மையாக தான் தெரியும். நல்லது எது கெட்டது எது என்று சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆனால் சில சூழ்ச்சிக்காரர் மனிதர்கள் உனக்கு செய்வினை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் என்று சில நாட்களாகவே நீ மனக்குழப்பத்தில் இருக்கிறாய். நமக்கு இது நடந்து விட்டதோ, அது நடந்து விட்டதோ, நம் வாழ்க்கையில் நமக்கென்று எந்த விஷயமும் இல்லாமல் இருக்கிறதே, அனைத்தையும் சம்பாதித்து அனைத்து உழைப்புகளையும் வீணாக்கி இப்பொழுது ஏமாந்து விட்டோமே என்று நீ அழுது கொண்டிருக்கிறாய். உன் உழைப்பு வீணாகவில்லை என் தங்கப்பிள்ளையே. ஏன் தெரியுமா? இந்த தாயின் மீது நீ நம்பிக்கை வைத்து விட்டாய். எனக்காக தாயே நீங்கள் இருங்கள், உதவி செய்யுங்கள் என்று ஆத்மார்த்தமாக நம்பிவிட்டாய். நீ சில சூழ்ச்சிகள் செய்ய வேண்டும் என்று ஒரு சில உறவுகள் வந்து அந்த இடத்திற்கு செல்லுவோம், இந்த இடத்திற்கு செல்லுவோம், உன்னுடைய வாழ்க்கையில் ஏமாற்றிய உறவு பழிக்கு பழி வாங்கலாம் அல்லது அந்த உறவையே மாற்றிவிடலாம் என்று சில கயவர்கள் கூட்டம் வருகிறது என்று சொல்லினேன் அல்லவா? அவர்களை நம்பி விடாதே என் தங்க பிள்ளையே. உனக்கு ஏதாவது ஒரு சில விஷயம் தெரிய வேண்டும், உனக்கு சில வெற்றிகள் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த வரம் தரும் வாராகி நாணயத்தை உன்னுடைய இல்லத்திற்கு வர வேண்டும் என்றால் முதலில் என்னுடைய இல்லத்திற்கு செங்கல்பட்டு வையாவூரில் இந்த தாய் அமர்ந்திருக்கிறேன். என்னை தேடி ஓடி வா, என்னுடைய வரம் தரும் வாராகி நாணயத்தை வாங்கிக்கொள். உனக்கு நல்லது எது கெட்டது எது என்று எண்ணி 12 நாட்களில் உன்னுடைய நினைத்த வேண்டுதலை நடத்தி கொடுத்து விடுவேன். ஆனால் ஏமாற்றக்கூடிய உறவு, துரோகம் செய்யக்கூடிய உறவு, அதையும் நான் உன் கனவிலே காட்டி விடுவேன். எப்படி தெரியுமா? இந்த வராகி நாணயம் ஓம் வரம் தரும் வாராகிய நமக அப்படி என்று 9 முறை சொல்லும் பொழுது, என் நாமத்தை உச்சரிக்கும் பொழுது உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் விலகி எந்த மனிதர் நல்லவர், எந்த மனிதர் கெட்டவர், எந்த பாதையில் போகிறாய், என்ன செய்ய வேண்டும், எது உன் வாழ்க்கையில் நடக்க போகிறது என்று நான் இந்த நாணயத்தின் மூலியமாக உயிரோடு வருகிறேன். நான் உயிரோடு வரும் பொழுது உனக்குண்டான அனைத்து வேண்டுதலும் நீ கேட்காமலே இந்த தாய் உனக்கு செய்து கொடுக்கிறேன். கேட்காமல் புரிந்து கொண்டு என்னுடைய தங்கப்பிள்ளையின் உள்ளத்தை புரிந்து கொண்டு செய்யக்கூடியவள்தான் இந்த வரம் தரும் வாராகி தாய். அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த கயவர்கள் கூட்டம் ஒரு சில நபர் உதவி செய்கிறேன், உனக்கு அனைத்தையும் செய்கிறேன் என்று வருவார்கள். நம்பி விடாதே என் தங்க பிள்ளையே.
பிள்ளைகளா, நம்மளுடைய வரம் தரும் வாராகி கோவில் வந்து செங்கல்பட்டு வையாவூர்ல இருக்கு. நம்மளுடைய கோவிலுடைய ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, எண்ணி 12 நாட்கள்ல அந்த நாணயத்தை வாங்கும் பொழுது நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கறாங்க. எப்படி நிறைவேற்றி கொடுக்கறாங்க, இந்த அதிசயம் எப்படி நடக்குது அப்படின்ற பொழுது நிறைய பேருக்கு இது சாட்சியாவே அமையுது, சாட்சியாவும் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கள உணர்ந்து அவங்களுடைய கோவிலை தேடி திருத்தலத்துக்கு வந்து அந்த நாணயத்தை அவங்களுடைய பிரச்சனைய கண்ணீர் விட்டு இங்க சொல்லி இங்க பூஜை போட்டு குடுக்கறாங்க. அம்பாள் வந்து உங்க கையோட நீங்க கூட்டிட்டு போறீங்க. அந்த 12 நாட்கள்ல அந்த வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க. உறவு பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, பல தீராத பிரச்சனை எல்லாம் எண்ணி 12 நாட்கள்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வந்து பல அற்புதங்கள் செய்து உங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறாங்க. இது அவ்வளவு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்குது. அது எப்படின்னா, அந்த நாணயத்துல அம்பாள் உயிரோட வராங்க உங்க வீட்டுக்கு. அப்படி வரும்பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்க கேட்காமயே செஞ்சு கொடுக்கறாங்க. 12 நாட்கள்ல நம்மளுடைய வேண்டுதல் நடக்குது. மறக்காம இந்த நாணயம் உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு தொலைபேசி நம்பர் கொண்டு அழைச்சி எங்க நம்ம கோயில் இருக்கோ அங்க வந்து வாங்கிக்கிங்க தங்க பிள்ளைகளா. ரொம்ப சந்தோஷம். மறக்காம மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? பிள்ளைகளா, ஒரு நல்ல செய்தியோடு வந்திருக்கேன். அது என்ன செய்தி அப்படின்னா, அருள்வாக்கு அடுத்த என்ன ஊரு அப்படின்றத சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நிறைய தங்க பிள்ளைகள் வந்து எங்க ஊருக்குலாம் வரமாட்டீங்களா மேடம் அப்படின்னு சொல்லி நிறைய தங்க பிள்ளைகள் கேட்டிருக்காங்க. கண்டிப்பா உங்க எல்லா ஊருக்கும் நான் வரப்போறேன். அதே மாதிரி அம்பாள் எந்த ஊர் அடுத்தது உத்தரவு கொடுத்திருக்காங்க அப்படின்னா மதுரைக்கு தான் வந்து போக சொல்லியிருக்காங்க. இப்போ மதுரை நீங்க சுற்று வட்டாரத்துல இருக்கீங்க, மதுரையில இருக்கீங்க அப்படின்னா மறக்காம இந்த பதிவு வந்து என்னுடைய தங்க பிள்ளைகள் வந்து ஷேர் பண்ணணும். அது நீங்க நம்ம வரம் தரும் வாராகி அம்பாளுடைய அருள்வாக்கு கேட்கணும்னா மறக்காம இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு ஹாய் நான் மதுரை அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுங்க. இல்ல தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டும் நீங்க உங்களுடைய புக்கிங்கை பண்ணிக்கலாம். என்ன கிழமை அப்படின்றத சீக்கிரமா வீடியோ பண்றேன். மறக்காம என்னுடைய தங்க பிள்ளைகள் வந்து ஷேர் பண்ணிடுங்க வீடியோவை. ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளைகளா.